வணக்கம் மக்களே, welcome to Radha's home. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட்டே மணக்கிற அளவுக்கு ஒரு ரசப்பொடி எப்படி ரெடி பண்ணதா பார்க்க போகிறோம். என்னதான் நம்ம சாப்பாடோட சாம்பார், கூட்டு, பொரியல் விதவிதமாக சாப்பிட்டாலும் கடைசியாக கொஞ்சமாக ரச சாதம் சாப்பிட்டா தான் சாப்பிட்டு திருப்தியே இருக்கும். அந்த ரசத்தை எப்படி சுவையாக செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு கடாயில் வந்து நான் 300 கிராம் சீரகம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப தீயக்கூட லைட்டாக வறுத்தா போதும். அதை கொஞ்சமாக பொரிஞ்சு அந்த பொரியிற சவுண்டு கேட்கும். அப்பயே வந்து இதை எடுத்துடலாம் கடாயிலேருந்து. இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டு வச்சு அதில் ஆற வச்சிடலாம். அடுத்தது திருப்ப கடாயில் வந்து நான் வந்து 150 கிராம், அதாவது சீரகம் 300னா 150 கிராம் வந்து மிளகு எடுத்திருக்கேன். இதையே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மிளகோட வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுக்கிற எல்லாத்தையும் அந்த தட்டில் வந்து நம்ம போட்டு ஆற வச்சிடலாம். அடுத்தது வந்து ஒரு 100 கிராம் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக வறுத்தா போதும். அந்த கலர் மட்டும் லைட்டாக அந்த மாதிரி லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும். இதையும் வந்து எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்தது வந்து ஒரு கைப்பிடி வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து லைட்டாக பொரிஞ்சாலே போதும். இதே வந்து எடுத்து ஆற வச்சிடலாம். நான் வந்து மண் சட்டியில் செய்யறதுனால எல்லா பொருளும் டக்குன்னு வந்து வறுபட்டுருது. அடுத்தது வந்து தனியா, இதை வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கோம். இதையே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எப்பவுமே மண் சட்டியில் செய்யும் போது கொஞ்சம் அந்த மண் சட்டி வந்து சூடாகிறதுக்கு தான் லேட் ஆகும். சூடாகிட்டுனா நம்ம செய்கிற பொருள் வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். அடுத்தது வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிப்போம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. பெருங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா 2 சைடு திருப்பி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுபட்டு இருக்கணும். அடுத்தது இதே கடாயில் வந்து நம்ம காஞ்ச மிளகா வந்து போட போகிறோம். நான் வந்து ஒரு 100 கிராம் காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் வந்து காரத்தை பொறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மிளகா வறுக்கும் போதெல்லாம் நான் வந்து அடுப்பையே அணைச்சிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு கடாய் வந்து சூடாக இருந்தது. அந்த கடாயோட சூட்லேயே வந்து இந்த மிளகா வந்து நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். நாங்கள் வந்து எங்கள் பசங்களுக்கு வந்து பானிபூரி கடையில் வாங்கி கொடுத்ததே கிடையாது. இந்த ரெடிமேட் பானிபூரி அப்பளம் வந்து அதில் வந்து அப்பளத்தை வறுத்து எடுத்துப்போம். அடுத்தது இந்த வீட்டில் இருக்கிற ரசம் வச்சு அதில் ஊற்றி கொடுப்போம். அதுவே வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். பசங்களுக்கு வந்து பசியை வந்து நல்லா தூண்டி விடும். அடுத்தது வந்து கருவேப்பிலை. இதை வந்து நல்லா தண்ணியில் வந்து கழுவி வெயிலில் வந்து ஒரு நாள் நீங்கள் காய வச்சாலே போதும், நல்லா ட்ரை ஆகிடும் கருவேப்பிலை. இதை வந்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
நாங்கள் வந்து வீட்டில் செய்கிற இட்லி பொடியாகட்டும், மிளகா பொடியாகட்டும், ரசப்பொடி எல்லாத்துல வந்து அந்த கருவேப்பிலை வந்து சேர்த்துருவோம். ஏன்னா பசங்க வந்து சாப்பாடில் போடும்போது அதை எடுத்து தனியாக போட்டுருவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கருவேப்பிலை நாங்கள் சேர்த்துருவோம். இப்போ வந்து நம்ம வறுத்த எல்லா பொருளையும் வந்து நல்லா ஃபேன் காற்றுல வந்து ஆற விட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நாங்கள் வந்து வீட்டிலே மிக்சிலே வந்து அரைச்சி எடுத்துப்போம். இதை ஜாரில் வந்து கருவேப்பிலையும் அந்த காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டு அதை கொஞ்சமாக பெருங்காயம், அடுத்தது மற்றது அந்த தனியா அதெல்லாம் வறுத்து வச்ச பாருங்க, அது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஜார்லேயே கூட. அரைச்சிட்டு அதையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற வைக்கணும். அப்புறமேட்டு வந்து டப்பாவில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரசப்பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, நன்றி.